மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் திகதி அறிவிப்பு.
இலங்கையில் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கு எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று இன்று வெள்ளிக்கிழமை தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தெற்காசியாவின் முக்கியத்துவம் வாய்ந்த அமைவிடத்தில் உள்ள இலங்கை தீவில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட வரலாறு காணாத பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சீர்திருத்தங்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு தேர்தலாக இது அமைய உள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஆகஸ்ட் 14ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கை 12ஆக அதிகரிப்பு.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கை 12ஆக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கு மிகப்பெரிய வேட்பாளர் பட்டியல் தயாரிப்பதற்கான ஏதுநிலை உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக ஜனாதிபதி ranil wickremesinghe, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க, srilanka சுதந்திர கட்சியின் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ, நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, மௌபீம ஜனதா கட்சியின் தலைவரும் தொழிலதிபருமான திலித் ஜெயவீர ஆகியோர் களமிறங்குவது உறுதியாக உள்ளது. மேலும் தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜானக ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரொஷான் ரணசிங்கயன் மற்றும் மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி தம்ரத்ன தேரர் ஆகியோரும் களமிறங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகரித்துள்ளன. இதேவேளை வடக்கு கிழக்கினை பிரதிநிதித்துவப்படுத்தி tamil மக்கள் சார்பாக பொது வேட்பாளர் ஒருவர் போட்டியிட உள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி JR ஜெயவர்தனாவின் பேரனும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக முன்னதாக அறிவிக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் திகதி இன்றைய தினம் வெளியாகிய பின்னர் வேட்பாளர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
tamil பொது வேட்பாளரின் பின்புலத்தில் ranil wickremesinghe.
இலங்கை தீவின் அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பை வெளியிட்டது. முதல் அரசியல் பேரம் பேசல்கள் தீவிரமடைந்துள்ளன. பலர் கட்சி தாவல்களுக்கு தயாராகிவிட்டனர். ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து சிலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மேடையில் ஏற உள்ளனர். அதனால் பொதுஜன பெரமுன என்ற கட்சி காணாமல் போய்விடும் என பசில், மஹிந்த, நாமல் உள்ளிட்டவர்கள் அச்சமடைந்து உள்ளமையினாலேயே ரணிலுக்கான தமது ஆதரவை வெளிப்படுத்த தயங்கி வருகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது. ரணில் தமது வெற்றியை உறுதி செய்வதற்கான வேலை திட்டத்தை கடந்த பல மாதங்களுக்கு முன்னதாகவே தயாரித்து விட்டதாக கூறும் அரசியல் ஆய்வாளர்கள், அவரின் நிகழ்ச்சி நிரலின் கீழ்தான் விஜயதாச ராஜபக்ச, சரத் பொன்சேகா போன்றோரும் tamil பொது வேட்பாளரும் உருவாகியுள்ளதாகவும் கூறுகின்றனர். அதே நேரம் tamil பொது வேட்பாளர் பின்னணியில் இந்தியா இருப்பதாகவும் கதைகள் உலாவி வருகின்றன. தென்னிலங்கையில் கடும் போக்குவாத வாக்குகளை இதுவரை காலமும் ranil wickremesinghe பெற்றதில்லை எனவும், அதுதான் அவர் 1994ஆம் ஆண்டு முதல் 22 தேர்தல்களில் தோல்வியடைய பிரதான காரணமாகவும் இருந்துள்ளது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதிக்கு அதிகாரம் கிடையாது, பிரதமர் தெரிவிப்பு.
நடைமுறை சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய பதில் பொலிஸ்மா அதிபரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு கிடையாது என பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் இன்று வெள்ளிக்கிழமை விசேட அறிவிப்பொன்றை விடுத்து தெரிவிக்கையிலேயே பிரதமர் தினேஷ் குணவர்தன இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் பொலிஸ்மா அதிபர் பதவி வெற்றிடமாகவில்லை என்றும் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி தேர்தல் ஆணைக்குழுவால் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ranil wickremesinghe வேட்பாளராக களம் இறங்குவார் எனில் அரசியலமைப்பிற்கமைய அவரால் பதில் பொலிஸ்மா அதிபர் ஒருவரை நியமிக்க முடியாதென்றும் பிரதமர் தினேஷ் குணவர்தன குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் போராளியும் சுயாதீன ஊடகவியலாளருமான ஈழம் சேகுவேரா திடீர் மரணம்.
முன்னாள் போராளியும் ஊடகவியலாளரும் வவுனியா பிரஜைகள் குழுவின் ஊடக பேச்சாளரும் அரசியல் சமூக செயற்பாட்டாளருமான இசைப்பிரியன் ஈழம் சேகுவேரா என அழைக்கப்படும் ஆனா சேகுவேரா நேற்று வியாழக்கிழமை காலமானார். யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியில் உள்ள வாடகை வீடொன்றில் நண்பருடன் தங்கியிருந்த வேளை காலை நெஞ்சு வலிப்பதாக நண்பரிடம் கூறி சில நிமிடங்களில் மயங்கி சரிந்து உயிரிழந்துள்ளார். மரணத்திற்கான காரணம் தெரியாத நிலையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சுயாதீன ஊடகவியலாளராகவும் பத்தி எழுத்தாளராகவும் அரசியல் விமர்சகராகவும் கலைஞனாகவும் பல துறைகளிலும் பணியாற்றி வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கனேடிய tamil குடும்பம் மீது யாழ்ப்பாணத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல். கனடாவில் உள்ள ஐயப்பன் கோவிலின் தலைவர் சொல்லியே தாக்குதல் நடத்தியதாக கைதான பெண் தகவல்.
யாழ்ப்பாணம் அனலைதீவில் கனேடிய tamil குடும்பம் மீது வன்முறை கும்பல் ஒன்று நடத்திய தாக்குதல் மற்றும் கொள்ளை சம்பவம் தொடர்பான பிரதான சந்தேக நபரொருவர் ஒரு வருடத்தின் பின்னர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். பரந்தன் பகுதியில் உள்ள பெண்ணொருவரே யாழ்ப்பாணம் பிராந்திய குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.
அனலைதீவில் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி கனேடிய tamil குடும்பம் ஒன்றின் மீது வன்முறை கும்பலொன்று வாள்வெட்டு தாக்குதலை நடத்தியதுடன் பெருமளவு வெளிநாட்டு நாணயம் மற்றும் பொருட்கள், நகைகள் என்பனவும் கொள்ளையடித்துச் சென்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை பிரதான சந்தேக நபரை தேடி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இந்நிலையில் ஒரு வருடத்திற்கு பின்னர் குறித்த சம்பவத்தை வெளிநாட்டில் உள்ள ஒருவரின் பணிப்பில் உள்ளூரில் வழி நடத்தியதாக கருதப்படும் பெண் கைது செய்யப்பட்டார். குறித்த பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கனடாவில் உள்ள ஐயப்பன் கோயிலொன்றின் தலைவர் சொல்லியே தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்ததுடன் அதற்குரிய ஆதாரங்களையும் சமர்ப்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் சில குற்றச்சம்பவ வழக்குகளுடன் தொடர்புடையவர் என போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட பெண் சந்தேக நபர் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது 48 மணி நேரம் போலீஸ் தடுப்பு காவலில் விசாரிக்க நீதவான் அனுமதியளித்துள்ளார்.
பேராசிரியர்கள் நியமன விவகாரம் குறித்து விளக்கம் அளிக்குமாறு ஆளுநர் RN Ravi உத்தரவு.
தனியார் பொறியியல் கல்லூரிகளில் போலி பேராசிரியர்கள் நியமன விவகாரம் குறித்து விளக்கம் அளிக்குமாறு அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டுள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் 480க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. இதில் 224 தனியார் சுயநிதி பொறியியல் கல்லூரிகளில் 353 பேராசிரியர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட கல்லூரிகளில் பணியாற்றுவதாக போலியாக கணக்கு காட்டப்பட்டிருப்பதாக அறப்போர் இயக்கம் என்ற தன்னார்வ அமைப்பு சில நாட்களுக்கு முன்பு ஆதாரங்களுடன் குற்றம் சாட்டியது. இந்த முறைகேட்டில் ஈடுபட்டுள்ள கல்லூரி நிர்வாகத்தினர் மீதும் சம்பந்தப்பட்ட பேராசிரியர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய கல்வி அமைச்சர், அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் தலைவர், தமிழக ஆளுநர், முதல்வர், உயர்கல்வித்துறை அமைச்சர், அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆகியோருக்கு புகார் மனுவும் அனுப்பியிருந்தது. இதைத் தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பாக நேற்று முன்தினம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆர் வேல்ராஜ், 189 பேராசிரியர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பணியாற்றுவதை அவர்களின் பிறந்த திகதி உள்ளிட்ட விவரங்களை அடிப்படையாக கொண்டு கண்டறிந்துள்ளோம். ஒரு பேராசிரியர் 30க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பணிபுரிவதும் தெரிய வந்துள்ளது. இது குறித்து விசாரிக்க குழு அமைக்கப்பட்டுள்ளது.
முறைகேட்டில் ஈடுபட்ட கல்லூரி நிர்வாகத்தினர் மீதும் சம்பந்தப்பட்ட பேராசிரியர்கள் மீதும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். இந்நிலையில் தமிழக ஆளுநரும் அண்ணா பல்கலைக்கழக வேந்தருமான RN Ravi தனியார் பொறியியல் கல்லூரிகளில் பேராசிரியர் நியமனத்தில் நடந்துள்ள விதி முறைகேடுகள் குறித்து உரிய விளக்கங்களுடன் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு துணைவேந்தர் R வேல்ராஜுக்கு நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
5000 கிலோமீட்டர் துல்லியமாக தாக்கும் இந்திய ஏவுகணை பரிசோதனை வெற்றி.
5000 கிலோமீட்டர் தூரம் வரையில் துல்லியமாக இலக்கை தாக்கும் பாலிஸ்டிக் ரக ஏவுகணை நேற்று ஒடிசா மாநிலம் சந்திப்பூரில் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளது. நேற்று ஒடிசாவில் பாலிஸ்டிக் ஏவுகணை இரண்டாம் கட்ட சோதனை வெற்றிகரமாக நிறைவடைந்ததை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்த சோதனையானது நமது பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு திறனை மீண்டும் நிரூபித்துள்ளது என்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். 5000 கிலோமீட்டர் தூரம் வரையில் இலக்கை துல்லியமாக நிர்ணயித்து தாக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணையானது நேற்று ஒடிசா மாநிலம் சந்திப்பூரில் மாலை 4:20 மணிக்கு ஏவப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. இந்த ஏவுகணை உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது. நீண்ட தூரம் செயல்படும் சென்சர்கள், குறைந்த நேரத்தில் தொடர்பு கொள்ளும் அளவுக்கு கம்யூனிகேஷன் சிஸ்டம், வேறு ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கும் திறன் ஆகிய வசதிகளை கொண்ட முழுமையான நெட்வொர்க் மையப்படுத்தப்பட்ட போர் ஆயுதமாக உள்ளது என பாதுகாப்பு அமைச்சகம் பாலிஸ்டிக் ஏவுகணை பற்றி தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணையை நிலத்திலும் நீரிலும் நிலைநிறுத்தி இலக்குகளை தாக்கலாம் என்றும் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பிரித்தானியாவின் புலம்பெயர்ந்தோர் 46 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தகவல்.
பிரித்தானியாவின் புதிய பிரதமரான கே ஸ்டாமர் முந்தைய அரசின் புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டா நாட்டுக்கு நாடு கடத்தும் திட்டத்தை ரத்து செய்வதாக அறிவித்திருந்தார். ஆனால் ருவாண்டா திட்டத்துக்காக ரிஷி அரசு ஏற்பாடு செய்திருந்த அதே விமானங்களில் புலம்பெயர்ந்தோர் 46 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள் என அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. புலம்பெயர்தல் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்டவர்களும் வெளிநாட்டு குற்றவாளிகளுமாக 46 பேரை அவர்களுடைய சொந்த நாடுகளுக்கே நாடு கடத்தியுள்ளது பிரித்தானிய அரசு. பலவிதமான குற்றங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளையும் விசா காலம் கடந்தும் அல்லது விடுப்பு இல்லாமல் பிரித்தானியாவுக்குள் நுழைந்த சிலரையும் விமானம் ஏற்றிச் சென்றது. இந்த விமானம் இங்கிலாந்திலிருந்து முதல் முறையாக தீமோர் லெஸ்ரேக்கு சென்றுள்ளதுடன் மேலும் 2022க்கு பின்னர் வியட்நாமுக்கும் முதல் முறையாக சென்றுள்ளது. எங்கள் எல்லைகளை பாதுகாக்கவும் இங்கு இருக்க உரிமை இல்லாதவர்களை திருப்பி அனுப்பவும் அரசாங்கம் விரைவான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கை எடுத்திருப்பதை இன்றைய விமான பயணம் காட்டுகின்றது. வியட்நாம் மற்றும் தீமோர் லெஸ்ரே அரசாங்கத்தின் ஒத்துழைப்புக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். அவர்களது ஒத்துழைப்பு இல்லாமல் இது வெற்றிகரமாக நடந்திருக்க முடியாது என உள்துறை செயலாளர் கூறியுள்ளார்.
100 ஆண்டுகளுக்கு பிறகு பிரான்ஸ் நாட்டில் ஒலிம்பிக் போட்டிகள் கோலாகலமாக ஆரம்பம்.
ஒலிம்பிக் வரலாற்றில் சுமார் 100 ஆண்டுகளுக்கு பின்னர் பிரான்ஸ் நாட்டில் ஒலிம்பிக் போட்டிகள் கோலாகலமாக இம்முறை ஒலிம்பிக் மற்றும் பரா ஒலிம்பிக் போட்டிகள் இரண்டுமே பாரிஸ் நகரில் இடம்பெறுகின்றமை இதன் விசேட அம்சமாகும். இதில் சுமார் 15,000 போட்டியாளர்கள் பங்கேற்பதுடன் 206 நாடுகள் ஒலிம்பிக் போட்டியிலும் 184 நாடுகள் பரா ஒலிம்பிக் போட்டிகளிலும் பங்கேற்கின்றன. இப்போட்டிகளை கண்டுகளிப்பதற்காக டிக்கெட்டுகள் ஒன்லைனில் விற்கப்படுவதோடு தற்போது வரை 1.3 கோடி டிக்கெட்டுகள் ரசிகர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் 300 கோடி மக்களுக்கும் அதிகமானோர் இந்த போட்டியினை தொலைக்காட்சி, சமூக வலைத்தளம் மற்றும் இணையதளத்திலும் பார்த்து மகிழ்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக ஒலிம்பிக் ஒருங்கிணைப்பு குழு செய்தி வெளியிட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்பதற்காக தர்ஷி கருணாரத்ன, அருணா தர்ஷன் மற்றும் நதீஷா தில்ஷாயினி லெக்கம்பகே ஆகிய மூவரும் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இம்முறை இடம்பெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகள் வழமைக்கு மாறாக மைதானத்தில் ஆரம்பமாகாமல் பாரிஸ் ஈபிள் டவருக்கு அருகாமையிலிருந்து கோலாகலமாக ஆரம்பமாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் போட்டியாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் மிகவும் எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கின்றனர். கோலாகலமான ஆரம்ப நிகழ்வுகளை தொடர்ந்து முதல் போட்டியாக 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பெண்கள் போட்டிக்கு முந்தைய பயிற்சி இடம்பெறும். அதனைத் தொடர்ந்து 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் ஆண்கள் போட்டிக்கு முந்தைய பயிற்சி இடம்பெறவுள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.